வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து நான்கு சொல். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு சொற்களில் உள்ள விடுபட்ட இடத்தை பொதுவான ஒரு எழுத்து கொண்டு நிரப்ப வேண்டும். விளையாட தயாரா? சரியான பதில் கு. கூர்மை, முக்கூடல், கூட்டம், கூண்டு. சரியான பதில் இச். மச்சம், கச்சேரி, வளர்ச்சி, பச்சோந்தி. சரியான பதில் இப். அடுப்பு, குறிப்பு, கப்பல், ஒப்பனை. சரியான பதில் லு. வல்லுனர், எலும்பு, லுங்கி, சலுகை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் COMMENT பண்ணிருங்க.